ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. தேவனுடைய ஆலயத்திற்கு ஆராதனைக்கென்று ஓடோடி வர ஆயத்தமாய் கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். தக்க சமயத்தில் வந்து ஆராதித்து கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் ஆராதனையும் திருவிருந்து உண்டு. இன்று மாலை ஐந்தரை மணிக்கு நம்முடைய விபிஎஸ்ஸினுடைய ஃபைனல் டே ப்ரோக்ராம் நடக்க இருக்கிறது. எல்லாரும் வந்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் உற்சாகப்படுத்தும்படி கேட்கிறேன். கடந்த ஆறு நாட்கள் அவர்கள் மிக அருமையாய் செய்திருக்கிறார்கள். எந்த வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷத்தினுடைய விபிஎஸ் மிக சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருக்கிறது. அதை கொண்டாடுவோம், கடந்து வாருங்கள். இன்றைக்கு காலையில தேவனுடைய வார்த்தையை நாம் வாசிக்கும் போது எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எனக்கு ரொம்ப பிடித்த அதிகாரம். எல்லா அதிகாரங்களுமே தான். ஆனால் எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கு, ஆகையால் மேகம் போன்று இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, நம்மை சுற்றி நிறைய சாட்சிகள் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் வல்லவர், கர்த்தர் ரட்சகர், கர்த்தர் ஆண்டவர், கர்த்தர் ராஜாதி ராஜா என்பதை வெளிப்படுத்துகின்ற அனுபவித்திருக்கின்ற மேகம் போன்று இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான எல்லாத்தையும் நம்மை சுற்றி நெருங்குகிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம். இந்த ஓட்டத்தை பற்றி சொல்லிவிட்டு அதற்கப்புறம் நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லி இந்த கால வேளையிலே நான் உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் விரும்புகிறேன். இருபத்தி எட்டாம் வசனத்தில் சொல்லும் பொழுது, ஆதலால், அதாவது நம்முடைய ஓட்டத்தை பொறுமையோடு ஓடக்கடவோம், விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகி கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு ஓடக்கடவோம். ஏன் தெரியுமா? அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம், நமக்கு முன்பாக ஒரு இலக்கு இருக்கிறது. அந்த இலக்கு எது தெரியுமா? அசைவில்லாத ராஜ்யம். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம், பொறுமையோடு ஓடுகிறதான நாம், பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்வோம். இந்த காலவேளையில் நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய ஆராதனை எப்படி இருக்கணும் தெரியுமா? விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு ஓடுகிறது மாத்திரமல்ல, அவரை ஆராதிக்கும் பொழுது நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் நமக்கென்று ஒரு அசைவில்லாத ராஜ்யத்தை வைத்திருக்கிறார், ஒரு இலக்கை வைத்திருக்கிறார் என்று அறிந்து பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாயும் ஆராதனை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை செய்கிறதுக்கு நம்ம கிருபை தேவை. அந்த கிருபையை பற்றி கொள்ள கடவுள். Let us hold on to the grace that will make us பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யும்படியாய் அவருடைய கிருபை பற்றி கொள்ளப்படும். தேவனுக்கு பிரியமான ஆராதனை என்றால் என்னது?
ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதே தேவன் நம்மை குறித்து விரும்புகிறதான பிரியமான ஆராதனை. நம்முடைய சரீரங்களை அசுசி இல்லாமல் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக. உலகத்தில் நடக்கிற காரியங்களெல்லாம் பார்த்தால் அவைகள் நம்மை கரைப்படுத்தக்கூடிய காரியங்கள். ஆனால் அவைகளின் நடுவில் தேவனுக்கு பிரியமான பலியை, ஜீவ பலியை, ஜீவ பலியாக நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்குதே அவருக்கு பிரியமான ஆராதனை என்று சொல்கிறது. அந்த ஆராதனை செய்ய இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எப்படி நாம் ஆராதிக்க போகிறோம்? பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி, அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை செய்யத்தக்கதாக தேவனுடைய கிருபையை கெட்டியா பிடித்து கொண்டு இந்த காலையில வந்து சேருவோம். தேவனாய கர்த்தர் நம்முடைய மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வாராக. மறந்துவிட வேண்டாம். மாலையில விபிஎஸ் ஃபைனல் டே ப்ரோக்ராம் ஐந்தரை மணிக்கு தொடங்கும். காலை ஆராதனை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் தொடர்ந்து கம்யூனியன் சர்வீஸ் நடக்கும். எல்லாவற்றிலும் பங்கெடுத்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தில் இந்த காலை வேளையிலும் உம்முடைய பாதப்படியிலே வருகிறோம். எங்களை மட்டுமாய் ஆசீர்வதித்த தேவன் இனியும் ஆசீர்வதிக்க என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த காலை நேரத்தில் உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை நாங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். ஆலயத்தில் உம்முடைய பிரசன்னத்தை எதிர்பார்க்கிறோம். ஆராதனையில் உம்முடைய பிரசன்னத்தை எதிர்பார்க்கிறோம். திருவிருந்தில் உம்முடைய பிரசன்னத்தை எதிர்பார்க்கிறோம். எங்களை சுற்றிலும் உம்முடைய பிரசன்னத்தால் நிறைத்துக் கொள்ளும். Surround us with your beautiful presence this morning, Lord. நீர் அதை செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆராதனைக்கு வருகிறவர்கள் தக்க சமயத்தில் வந்து கலந்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். உம்முடைய வருகின்ற எங்கள் எல்லாரையும் ஆயத்தப்படுத்தும். இன்றைக்கும் நாங்கள் கர்த்தாவை பயத்தோட பக்தியோட தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்ய எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். எப்படி செய்யறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கேட்ட வார்த்தைகளின்படி சீக்கிரமாய் வாருங்கள். நாம் ஒன்றாய் சேர்ந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்ற போது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சொன்னது போல மகிழ்ச்சியாய் வந்து கர்த்தரை ஆராதனை செய்து இந்த ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.